வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் மிக அருகில் உள்ள மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு கோயிலில் தான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கோயில். ஆனால் பெரும்பாலான சென்னை மக்களுக்கு இதோட அருமை பெருமைலாம் தெரியாது. ஆனால் வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரவங்களுக்குலாம் இதோட அருமை பெருமை தெரிஞ்சு வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுப்பாங்க. ஸோ இந்த ஒரு சிறப்பான கோயிலை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக ரொம்ப அழகான விஷயங்களை பற்றிலாம் பேச போகிறோம். ஸோ இந்த கோயிலோட பேர் என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, Olakkaneswarer Temple அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட அர்த்தம் என்னங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடத்தின் அருகில் ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கும். ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த ஒக்கலனேஸ் அப்படின்ற மாதிரி, ஒக்கலன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது வந்து இந்த கலங்கரை விளக்கத்தை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு சிவன் கோயில் இருந்தனால இந்த இடத்தின் பெயர், அதுவும் குறிப்பாக இந்த கோயிலின் பெயர் வந்து Olakkaneswarer Temple அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு மக்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். இன்னொரு தரப்பு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க இந்த கோயிலோட பேர் வந்து ஒக்கலனேஸ்வரர் கோயில்லாம் கிடையாதுங்க, உலைக்கன் ஈஸ்வரர் கோயில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலைக்கன் ஈஸ்வரர் கோயிலை தான் காலப்போக்கில் இவங்க எல்லாரும் ஒக்கலனேஸ்வரர்னு மாற்றிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ஆண்டப்போ அவங்க வாயில் வந்து இந்த உலைக்கன் ஈஸ்வரர் அப்படின்ற மாதிரிலாம் வராது. அதனால் ஒக்கலனேஸ்வரர் அப்படின்ற மாதிரி மாற்றிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த உலைக்கன் ஈஸ்வரர் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலைக்கன் அப்படின்றது சிவபெருமானவர்களின் மூன்றாவது கண்ணை தான் குறிப்பிடும். ஸோ இதன் காரணமாக தான் இந்த கோயிலுக்கு உலைக்கன் ஈஸ்வரர் கோயில் அப்படின்ற மாதிரி பேர் வந்தது அப்படின்ற மாதிரியும் ஒரு தரப்பு மக்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயில் வந்து எப்போ கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, கிங் ராஜசிம்மா அப்படின்ற ஒரு மன்னரால் 8வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயிலுங்க. அதுவும் இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு மலைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஹில்லாக் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒரு பாறைகள் நிறைந்த ஒரு சின்ன மலையின் மேலே ரொம்ப அழகாக இந்த கோயில் மட்டும்தான் இடம் பெற்று இருக்கும். இந்த கோயிலை சுற்றி நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. நேராக மேலே போகிறேன். அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த உச்சி பிள்ளையார் கோயில் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த ஒரு செட்டப்பில் தான் இருக்கும். ஆனால் உச்சி பிள்ளையார் கோயில் அப்படின்றது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அதோட அந்த உச்சியில் போய் அந்த சன்னதிக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு சுற்றி எதுவுமே இருக்காது. ரொம்ப உச்சியில் அந்த சன்னதி மட்டும்தான் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒக்கலனேஸ்வரர் கோயிலோட செட்டப்பும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கோயிலோட சன்னதி மூடப்பட்டு இருக்கே, இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து ஒரு 15வது செஞ்சுரி வரைக்கும் இந்த கோயிலில் வந்து ரெகுலரான வழிபாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 19வது நூற்றாண்டுலேருந்து இந்த கோயிலில் நடக்கும் வழிபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு டோட்டலாகவே வந்து இது க்ளோஸ் பண்ணப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதனால் இப்போது இந்த கோயில் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ இன்னமும் இப்பேற்பட்ட ஒரு ஆர்கிடெக்சரலான ஒரு அழகான ஒரு கோயிலை வந்து நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப அழகாக கட்டியிருப்பாங்க.
இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த லைட் ஹவுஸுக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த லைட் ஹவுஸை வந்து கட்டினவர் ஆர்கியாலஜிஸ்ட் ஆல்பர்ட் லாங்ஹர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவரே எப்போ கட்டினார்னு பார்த்தீங்கன்னா 1900ல் தான் வந்து இந்த லைட் ஹவுஸை கட்டியிருக்காரு. இன்னி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லைட் ஹவுஸோட சிறப்பு அம்சமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லைட் ஹவுஸ் உள்ளே நீங்கள் போனீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே உட்டனில் தான் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 125 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாலும் இன்னமும் அந்த லைட் ஹவுஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு டைமிங்கும் இருக்குது. என்ன நேரமும் நீங்கள் போய் அந்த லைட் ஹவுஸ் மேலே ஏறி அந்த வியூவை வந்து நீங்கள் பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு டைமிங் வச்சுருக்காங்க. ஸோ அந்த டைமிங்கில் தான் போக முடியும். காலையில் வந்து ஒரு 12 1 மணி வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. 6 மணிக்கு மேலே யாருமே இந்த ஒரு இடத்துக்கு அலோடே கிடையாது. ஸோ இந்த இடத்துக்கு இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா இந்த கோயிலை வந்து ஒரு சில கோயிலோட கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. என்னன்னா இப்போ இந்த கோயில் வந்து ஒரு சின்ன மலை மேலே இருக்குது. ஒக்கலனேஸ்வரர் வந்து ஒரு சின்ன மலை மேலே இருக்குது. அதுக்கு கீழே இன்னொரு கோயில் ஒன்று இருக்குது. அது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா மகிஷாசுரமர்தினியோட ஒரு சின்ன மண்டபம். ஸோ இந்த மண்டபம் மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு கோயிலும் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால இந்த இடத்த வந்து ஒக்கலனேஸ்வரர் கோயிலை வந்து மகிஷாசுரமர்தினி அந்த மண்டபம் தான், அந்த கோயிலை தான் அப்படின்ற மாதிரி தப்பாகவும் கன்சிடர் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் காலப்போக்கில் இது வந்து ஒக்கலனேஸ்வரர் கோயில் தான் அப்படின்ற மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு ஒரு அழகான ஒரு அங்கீகாரம் கிடச்சிவிட்டது. இதையும் தாண்டி இந்த இடம் வந்து ரொம்பவே ஒரு ஹை செக்யூரிட்டி ஜோன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து சில இடங்களை நீங்கள் ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறது கம்ப்ளீட்லி ப்ரொஹிபிட்டட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா இங்கேருந்து ஒரு சில கிலோமீட்டர்ஸில் தான் நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் இருக்கிறனால இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதான். ஸோ இது ஒரு சூப்பரான இடம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்தி.